MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்பட்ட படங்களின் லிஸ்ட் பற்றி பார்க்கலாம். மிஸ் செய்திருந்தால் இந்த ஓடிடியில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்பட்ட இந்திய திரைப்படங்களின் லிஸ்ட் வெளியாகியுள்ளது. எந்தெந்த படம் எந்தெந்த ஓடிடியில் பார்க்கலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இயக்குனர் கிரண் ராவ் இயக்கத்தில் வெளியாகி ரசிகர்களிடையே அமோக வரவேற்பை பெற்ற படம் லாபட்டா லேடிஸ் திரைப்படம். வித்தியாசமாகவும் சிந்திக்க வைக்கும் கதைகளுடன் மக்களை ஆச்சரியப்படுத்தினார் இயக்குனர். இப்படம் தியேட்டரில் வெளியாகும் போது சொல்லும் அளவிற்கு ரீச் ஆகவில்லை. அதே படம் ஓடிடி ரிலீஸ் ஆகும் போது அமோக வரவேற்பை பெற்றது. இந்த ஆண்டிற்கான சிறந்த படங்களின் லிஸ்டில் முதல் இடத்தில் உள்ளது. இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். நடிகர் மம்மூட்டி நடிப்பில் வெளியான மலையாள திரைப்படம் பிரம்மயுகம். பதினேழாம் நூற்றாண்டில் எடுக்கப்பட்ட காட்சிகளைப் போல் இப்படத்தின் திரைக்கதை எடுக்கப்பட்டுள்ளது. அரசியல், மாந்திரீகம், ஒடுக்குமுறை இவை அனைத்தையும் இப்படம் காட்டுகிறது. இப்படத்தை சோனி லைவ் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். மலையாளத்தில் வெளியான மற்றொரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் மஞ்சுமேல் பாய்ஸ். உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. இப்படத்தை ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். பாலிவுட் நடிகர் அஜய் தேவ்கன் நடிப்பில் வெளியான திரைப்படம் மைடன். கால்பந்து விளையாட்டை மையமாக கொண்டு இப்படத்தின் கதைக்களம் நகரும். இப்படத்தை பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். டொவினோ தாமஸ் நடிப்பில் வெளியான திரைப்படம் அன்பே சிப்பின் கண்டேதும் கிரைம் த்ரில்லர் திரைப்படமாக வெளியாகி அசத்தல் வெற்றி பெற்றது. இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். மலையாளத்தில் வெளியான மற்றொரு சூப்பர் ஹிட் திரைப்படம் அஞ்சக்கல்ல கொக்கன். இப்படத்தை பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். நடிகர் பகத் பாசில் நடிப்பில் வெளியான அதிரடி சூப்பர் ஹிட் திரைப்படம் ஆவேசம். சிம்பிளான கதைக்களம் என்றாலும் பகத்தின் நடிப்பு படத்தை மெகா ஹிட்டாக்கியுள்ளது. இளைஞர்களை அதிகம் ஈர்த்த இப்படத்தை பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். இயக்குனர் நித்திலன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான திரைப்படம் மகாராஜா. விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமாக வெளியாகி மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. சஸ்பென்ஸ் நிறைந்த இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம்.
பஞ்சாபி பாடகரின் வாழ்க்கை கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் சம்கிலா. நல்ல வரவேற்பை பெற்ற இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். இந்த வருடம் மலையாள சினிமாவின் போர்க்களம் என்றே சொல்லலாம். தொடர்ந்து ஹிட் படங்கள் வெளியாகி இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அந்த வகையில் ஹாட் படங்களின் வரிசையில் ஒன்றுதான் உள்ளொழுக்கு. ஊர்வசி பார்வதி நடிப்பில் வெளியான இப்படம் செம ஹிட்டானது. மலையாளத்தில் வெளியான சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படம் ககனாச்சாரி படம் வெளியாகி இளைஞர்களின் இளைஞர்களை அதிகம் ஈர்த்தது. இந்த ஆண்டு வெளியான சூப்பர் ஹிட் படங்களின் லிஸ்டில் இதுவும் ஒன்று. நடிகர் சூரி ஹீரோவாக நடித்து மிரட்டியுள்ள திரைப்படம் கருடன். அசுர நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை மிரள வைத்துள்ளார். விமர்சனம் ரீதியாகவும் வசூலில் அமோக வரவேற்பை பெற்ற இப்படத்தை பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். பல வருட உழைப்பில் எடுக்கப்பட்ட திரைப்படம் ஆடு ஜீவிதம். உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இத்திரைப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. இப்படத்தையும் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். மலையாளத்தில் வெளியான மற்றொரு ஹாட் திரைப்படம் ஆட்டம். இப்படத்தை பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். இயக்குனர் சந்தீப் சுங்கத் இயக்கத்தில் வெளியான சஸ்பென்ஸ் திரைப்படம் சகாகரி. இப்படத்தை பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.